ஓம் நமசிவாய வாழ்வு திரு அண்ணாமலை போற்றி ஓம் குருவாகல வணக்கம் நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த ச வீடியோவில் பார்த்திங்கன்னா மாத பழங்கள் வரிசையாக நம்ம மாசி மாதத்துடைய பழங்களை பார்க்க போகிறோம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்குது அந்த வகையில் நம்ம ராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி ஒரு பலனை செய்ய இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் பொதுவாக இந்த ராசி பார்த்தீங்கன்னா கால புருஷனுக்கு ரெண்டாம் வீடு ரெண்டாம் வீடுன்னு சொன்னிங்கன்னா அது வருமானம் சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அப்போ ராசி என்பது எப்படி இருப்பாங்க பொதுவாகவே குடும்பம் சார்ந்து வருமானம் சார்ந்து உழைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க பெற்றோர்கள் மீது அதீத பாசம் கொண்டவராக இருப்பாங்க ஒரு யார்கிட்ட வேலை பார்த்தாலும் அவங்களுக்கு சின்சியராக இருக்கணும் அப்படிங்கிற என்ன கொண்டவங்க எப்படி ஒரு எருது வந்து ஒரு மாடு வந்து எப்படி தன்னெல்லாம் கருதாது முதலாளிக்காக உழைக்குதோ அது பாரி உழைக்கக்கூடிய ஒரு சவராசி என்பது எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி பேர் பார்த்திங்கன்னா நம்முடைய நண்பர்களை சட்டாலேயே அவங்களுக்குன்னு செஞ்சால் எதுவுமே வந்து அவங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்குது ஆனால் அடுத்தவங்க செய்யும்போது அதை இன்னும் சிறப்பாக செய்வாங்க அவங்க நல்லா அடைவாங்க அவங்க ஒரு ஒரு முதலாளியாக இருந்தால் அவர் இன்னும் பெரிய அவர் அந்த மாதிரி சின்ன சின்ன உழைக்கக்கூடியவங்க நம்பிக்கை கத நம்பிக்கைக்கு உரிய கதாபாத்திரம் அதாவது இவங்க நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்கலாங்க அப்படிங்கிற ஒரு பேர் பேர்ப்பை எடுக்கக்கூடியவர்கள் இந்த ரிசபராசி அன்பர்கள் இதை பற்றிய சந்திரன் உச்சம் அப்போ என்ன ஆகும் இவங்க தான் பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக ரிசபராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி கோயில் கோயில் வழிபாடு அதிகமாக செய்வாங்க ஆலய வழிபாடு அதிகமாக செய்வாங்க ஒரு கர்ப்ப கிரகம் அப்படின்னாவே சந்திரன் தான் ஒரு கோயிலில் கர்ப்பகரகம்னா சந்தனாதிக்கக்கூடியது தான் கர்ப்பகரகம் அந்த கர்ப்பகரகத்தில் போய் வழிபாடு செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு துணிச்சலையும் ஒரு தெய்வ அருளையும் கிடைக்கக்கூடிய ராசி தான் இந்த ரிசபராசி அத்தகைய இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய கிரகநிலை இருக்குன்னு பார்த்துக்கும் கிரகநிலையில் பார்த்தீங்கன்னா அவருடைய ராசி நான் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம் சொல்லக்கூடிய கலத்திர அதிபதியான செவ்வாயோட சேர்ந்து பாக்யஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கார் செவ்வாய் ப்ளஸ் சுக்கராக உட்காந்துருக்கார் அதில் செவ்வாய் உச்சம் அப்போ இந்த மாத உலகத்துலேயே மனைவி பேச்சு வந்து அதிகமாக இருக்கும் மனைவி வந்து உங்களுக்கு அதீதமான என்ன சொல்லுவாங்க ஆலோசனை வழங்குவாங்க அது நன்மையில் போய் முடியும் அவங்க மூலமாக ஆதாயம் பெறுவீங்க அது மூலமாக ஒரு மண் மன சேர்க்கை ஒரு ஏதோ ஒரு வகை லாபம் சரிங்களா அத்தைய லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அதே போல் யாரெல்லாம் கணவன் மொழியேருந்து பிரிஞ்சுருந்தீங்களோ சின்ன சண்டைகள் போட்டிருந்தீங்களோ அவங்கள ஒன்றும் சொல்லக்கூடிய நிலமையை கொடுக்கும் ஏன்னா செவ்வாய்ச்சக்குறை நினைவு அப்போ கணவனை இருவரும் ஒன்றா தான் இருக்க போகிறீங்க அது பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது அப்போ உங்களுக்கு வர வேண்டிய அனைத்து தனவரும் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்போ எந்த ஒரு முடிவாக வந்து இருவரும் சேர்ந்தே எடுப்பீங்க இருவரும் சேர்ந்தே போவீங்க யாரெல்லாம் பிரிஞ்சிருக்கீங்களோ அவங்கள சேரக்கூடிய வாய்ப்பு அதிகம் அதிகமாக இருக்குது இந்த மாதத்தில் அதே போல் செவ்வாய் உச்சம் இருக்கிறார் அப்போது யாருக்கெல்லாம் உடல்நிலை பிரச்சனையே தீராத நோயிறு சாமி அதிகமாக வைத்தியம் பண்ணிகிட்ருக்கேன் அதிலையும் பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க எனக்கு சர்க்கரை வியாதி இருக்குமாங்க சிலவங்க பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கு சுகர் அதான் சர்க்கரை சுகர் அது ப்ரெஷர் இதெல்லாம் இருக்குது சாமி அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருந்து தன்மை கொடுக்கும் ஏன்னா சுக்கிர பவன் தான் இனிப்புக்கு சொந்தக்காரர் ஸ்வீட்டில் அதிகமாக சாப்பிடுவாங்க பார்த்தீங்கன்னா சுக்கர் அதிகம் பண்ணுவாங்க யாருக்கெல்லாம் பகவான் நல்லா இருக்காரோ அவங்கலாம் ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவாங்க சரிங்களா அதே போல் ஸ்வீட்டில் வச்சுக்குவாங்க உணவுப் பொருள் வியாபாரமான பண்ணுறவங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கரபகவனுடைய ஆதிக்கம் சரிங்களா அப்போ சுக்கிரனுங்கிறது யாருன்னா நமக்கு வந்து ஆசையை தூண்டக்கூடிய கிரகம் ஆசையை நிறைவேற்றக்கூடிய கிரகம் யாருக்கெல்லாம் மன ஒரு மனுஷனுக்கும் ஆசைகள் இருக்கும் நம்ம ஒரு வாழ்க்கையில் இப்படி இப்படி முன்னேறணும் ஒரு நம்ம நம்ம நாலு பேருமே பெரியால் ஆகணும் நம்மளால் நம்ம நாலு இப்படி நல்லா காசு பண்ண சம்பாதிக்கணும் நல்லா உத்தியோகத்துக்கு போகணும் அப்படி ஒவ்வொரு ஆசைகள் வருது பார்த்தீங்களா அந்த ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் அது ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சென்ட் பார்த்தா ஒருத்தருக்கு வயசு இருக்கும் ஆனால் இன்னமும் நீட்டாக சென்ட் அடிச்சு நல்லா டிப்டாப்பாக இருப்பாங்க அவங்களுடைய அப்போ தசை வருது அப்படிம்பாங்க அப்போ நீங்களே சுக்கர பகவானோட ஆதிக்கம் பெற்று அப்போ எப்படி இருப்பீங்க நீங்கள் இப்போ நீட்டாக இருப்பீங்க அந்த அத்தகைய சூழலில் ஒரு ஆடை ஆபரணங்கள் துணிமணிகள் இந்த மாதிரி எடுக்கக்கூடிய சூழலை இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும் போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க யாருக்கெல்லாம் திருமணம் ஆகவே திருமணம் சார்ந்த விஷயம் நடைபெறுகிற அதிக வாய்ப்புகள் உண்டு திருமண ஆகாத ஆனாந்தாலும் சரி பெண்ணாந்தாலும் சரி திருமணம் நடந்தே தீரும் அதேபோல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பட்சம் கிடைக்கும் ஏன்னா உங்கள் உங்களுடைய மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நான்காவது சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பத்தில் சனி பகவான் ஆட்சி பெறுகிறார் அப்போ தொழிலில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க டாப்புக்கு போக போகிறீங்க அப்போ சூரியன் ப்ளஸ் உங்களுடைய தனாதிபதியான புதன் பகவானும் ஐந்தாம் அதிபதியான புதன் பகவானும் தனத்துக்கும் ஐந்தாம் பாவத்துக்குரிய புதன் பகவான் சூரியனோட சேர்ந்து நான்காம் தேதி சேர்ந்து சனி ஆட்சி பெற்ற சனி போட பற்ற உட்காந்துருக்கார் அப்போ தொழிலில் உத்தியோகமாக இருந்தால் சரி தொழிலில் உத்தியோ தொழிலில் இருந்தீங்கன்னா தொழிலேருந்து உங்களுடைய பதவி உயர்வு அதாவது ஒரு பிராஞ்ச் வச்சுருப்பீங்க இப்போ நாலு பிராஞ்சு எக்ஸ்ட்ரா வைக்கிற மாதிரி வரும் அட்லீஸ்ட் ஒரு பிராஞ்சு எஸ்டாக வைப்பீங்க அதே உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா ஒரு கீழே வேலை பார்த்துட்டு சூப்பராக இருப்பீங்க இப்போ ஒரு மேனேஜராக போஸ்டிங் வரும் இல்லை ஒரு இன்க்ரிமெண்ட் கூட வரும் இல்லை ஒரு டிரான்ஸ்ஃபர் ஏதாவது எங்கே நம்ம விரும்புகிற இடத்துல போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இதெல்லாம் கடைனா சூரிய பகவானே ஒரு ப தலைமை தாங்கும் தன்மையை கொடுப்பார் அப்போ தலைமை உங்களுக்கு தேடி வருங்க அதே போல் அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை தெரியும் அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த முடக்கம் அதே போல் தேவையில்ல பிரச்சனை இதெல்லாம் தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் அதில் பதிவில் ராகு உங்கள் ராகு பதில் இருக்கும்போது அருமையான காலகட்டம் பிரம்மாண்டமாக கூடிய வாய்ப்பு நாலு பேர் பேசக்கூடிய வாய்ப்பு நாலு பேர் உங்களை பற்றி பேசுவாங்க பாரு எப்படி இருந்தால் எப்படி திடீர்னு முன்னேற்றிட்டான் இந்த மாதிரி பேசுகிறேன் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று வழியில்லாமல் இருப்பார் திடீர்னு பார்த்தால் கொடிசோர்னாயிருவர் அதாவது திடீர் யோகம் அதுக்கு சொந்தக்கார ராகு அப்போ பதினொன்று ராகு இருக்கும்போது திடீர் யோகத்தை பெறக்கூடிய ராசியாக இந்த ரசபராசி என்பவர்கள் இருக்கீங்க உங்களுக்கு அந்த யோகத்துக்கு கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குங்க திடீர் யோகம் கொடுக்கும் ஏன்னா பதினொன்று ராகு சுக்குரம் ஒம்போதில் கண்டிப்பாக லாட்ரி யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பணவரவு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக லாபத்தை கொடுக்கும் சரிங்களா அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இருக்குங்க சரிங்களா இங்கே எண்ணிய எண்ணமெல்லாம் ஏன்னா எப்போவுமே ரசவல சென்புகள் எப்பவுமே என்ன உங்களுக்கு கலகலு இருக்கக்கூடியவங்க எந்த எந்த விஷயமும் ரொம்ப சீரியஸ் எடுத்துக்க மாட்டாங்க தான் கஷ்டம் இருந்தாலும் அதை மனசு வச்சுட்டு வெளியே பேசும் நல்லா இயல்பாக பேசக்கூடியவங்க அத்தையும் கஷ்டத்தை போகக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அமைகுதுங்க அதனால் கண்டிப்பாக அனைத்து விஷயமே உங்களுக்கு கை கொடுக்கும் அதுக்கு மேலே உங்களை கிரகநிலையை பார்த்துக்கங்க எந்த கிரகம் எந்த எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு புளிப்படுங்க ஆலோசனை பெற்று ஜோதிட ஆலோசனை பெற்று பெறுங்க ஏன்னா நிறைய குடும்ப ஜாதங்கள் அனுப்புறீங்க ரசவலா சென்புகள் அவங்க எல்லாேருமே உங்களுக்கு உங்களுக்கு ஆதரவு நன்றி சொல்லி அதே போல் நீங்கள் நம்ம பலன் சொல்லும்போது இதை மாதிரி சொன்னால் சஜிபுர சாமி சொல்கிறேன் அதனால் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சரி புதிதாக முடிவு எடுக்கும்போது சரி தொழிலாக இருந்தாலும் சரி கல்வியாக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும் சரி ஒரு ஜோதிட ஆலோசனை பெற்று சரியான வழியில் செல்லுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்தையும் லாபத்தையும் வெற்றியும் கொடுத்துருவார் சரிங்களா அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அனைத்தையுமே கொடுக்கக்கூடிய மாதமாக அனைத்துலேயுமே லாபத்துக்கு கூடிய மாதமாக இருக்கும் வர வேண்டிய பணம் ஒரு யாருக்கும் கடன் கொடுத்துருந்து கடன் கொடுக்கலன்னா அதுவும் உங்களுக்கு கிடச்சிடுங்க அதே போல் நீங்கள் கடன் கேட்டிங்கன்னா அதுவும் கிடைக்கும் ஏன்னா செவ்வாய் சுக்கர சுக்கர பகவான் உங்களுக்கு ஆசை நிறைவேற்றக்கூடிய மனை மூலமாக உங்களுக்கு அனைத்து லாபத்துக்கு கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும் சரிங்களா அதே போல் மரணம் சார்ந்த விஷயங்கள் யாரும் நடக்கணும் இந்த மாதம் கண்டிப்பாக நடக்குங்க இதே போல அதே போல் குழந்தைப்பாய்க்கெல்லாம் கைமீழ்பலாம் அந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அதே போல் நீங்கள் என்னென்ன விஷயமெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ எல்லாமே செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போது அதில் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் ரிசவராசிக்கு அமையும்